ஹாய்ங்க, இந்த வீடியோவில் ஒரு வீக்கெண்டில் டே இன் my life தான் பார்க்க போகிறோம். வீட்டில் என்ன சமைச்சோம், கார்டனிங் ஒர்க்கு அண்ட் ஈவினிங் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் சத்யநாராயண பூஜைக்கு போனது, அது எல்லாம் தான் பார்க்க போகிறோம். வீக்கெண்ட் டைமில் நான் இதுதான் பண்ணணும்னு சில டைம் பிளான்டாக இருப்பேன். பொங்கல் பண்ணலாம், பூரி பண்ணலான்னு அப்படி இருந்தால் பண்ணிடுவேன். அப்படி எந்த பிளானுமே இல்லை, டைமும் இருக்குது அப்படின்னா பசங்களுக்கு வந்து ஏதாவது பண்ண சொல்லி கொடுப்பேன். இன்னைக்கு வந்து பேன் கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சானுங்க. சின்னவன் வந்து முட்டையை உடடானா அவனுக்கு உடைக்கவே தெரியல, கீழே போட்டுறாதடானா கீழே கொண்டு போய் உடைக்கிறான். அதுக்கப்புறம் ஒரு முட்டை மாதிரியே இல்லாமல் எதையோ பிச்சு பாக்கெட்டை பிச்சு கொட்டுற மாதிரி கொட்டிட்டு அப்படியே முட்டையோட தரையில வேற வச்சுட்டான். அது வேற ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் அதுல சாக்லேட் பவுடர் ரொம்ப நாளாக பேக் பண்ணவே இல்லை, வெயிட் அதிகமாக போடுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சாக்லேட் பவுடர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தேன். அதை போட்டு பேன் கேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை கொஞ்சம் கொட்டிட்டேன். அதுக்கப்புறம் கோதுமை மாவு, அரைச்ச கோதுமை மாவு இருந்தது வீட்டில், அதையும் வந்து போட்டுட்டேன். பால், நாட்டு சர்க்கரை வீட்டு ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தது நாட்டு சர்க்கரை இருந்தது, அதையும் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அது 4 ஸ்பூன் தான் போட்டேன். போட்டுட்டு ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப கசப்பாக இருந்தது, கொஞ்சம் கூட சுகரே இல்லை. சின்னவன் சுத்தமாக சாப்பிட மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் திரும்ப சுகர் ஆட் பண்ணி ஊற்றுனா ஓகேவா தான் இருந்தது. ஆனால் அப்பயுமே சாப்பிட மாட்டேன்ட்டான் அவன்.
இங்க பாருங்க, விநாயக் மொக்கையா பண்ணிட்டு இருக்கா, துப்பு செய்யறா.
ஆனால் இந்த மாவை தூக்கி ஊற்றவும் எனக்கு மனசு வரல. ஏன்னா அரைச்ச கோதுமை மாவு இருக்குது, நாட்டு சர்க்கரை இருக்குது, இது எல்லாத்தையும் தூக்கி ஊத்துறதா, ஆனால் எப்படி காலி பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே வெளியில வந்து பார்த்தா பயங்கர ஷாக்கு. வீடு ஃபுல்லாக குப்பையாக இருக்குது. கொஞ்ச நாள் முன்னாடியே நான் வின்டர் ட்ரெஸ்லாம் துவைச்சி என்னால் முடிஞ்ச அளவு வச்சுட்டேன். ஏன்னா விஜய் வந்து பயங்கர பிஸி, உடம்பும் சரியில்லை, ஒர்க்கும் செம ஹெக்டிக் அவங்களுக்கு. அதனால இவங்களை டிபெண்ட் பண்ணிருந்தா முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு என்னால் முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் துவைச்சி உள்ளே வச்சுட்டேன். பட் லெஃப்ட் ஓவர் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ப்ளஸ் ஏதோ ஷெல்ஃப்லாம் அடுக்கிட்டு இருக்காங்க. பசங்க பார்த்தீங்கன்னா அவங்க டாய்ஸ் எல்லாம் அடுக்கி வைக்கிறானுங்கன்னு நினச்சேன். ஏன்னா ஸ்டெம்ப்பு, பாலு என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் கையில் மாட்டிகிட்டு இருந்தானுங்க. சரி என்னடா அடுக்கி வைக்கிறீங்களா அப்படின்னு கேட்டால் விளையாடுறேங்கிறானுங்க. எல்லாத்தையும் டுகெதராக வச்சு இப்படியா விளையாடுவாங்க, எனக்கே தெரியலங்க. இவனுங்களாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரில. உங்கள் வீட்லேயும் இப்படிதானான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதெல்லாம் நான் கை வைக்கிறதா ஐடியாவே இல்லை. ஏன்னா எனக்கு செம்ம டயர்டாக இருக்குது. சரி ஓகே, நான் வேற வேலை வேற வச்சிருக்கேன், அதனால இதை கம்ப்ளீட்டாக விஜயே பார்த்துக்கிட்டும், எப்படி இருந்தாலும் ஓகே. எனக்கு வந்து வீடு கொஞ்சம் குப்பையாக இருந்துச்சுன்னா மைண்டுமே அப்படியே ரொம்ப மெஸ்ஸியாக இருக்க மாதிரி இருக்கும், பீஸ்ஃபுல்லாகவே இருக்காது, ரொம்ப கோவப்பட்டுட்டே இருப்பேன். அதனால முடிஞ்ச அளவு என்ன பண்ணுவேன், அப்பப்போ என்னால் முடிஞ்சதை க்ளீன் பண்ணிட்டு வைப்பேன், திட்டிகிட்டே க்ளீன் பண்ணி வைப்பேன். பட் இன்னைக்கு வந்து நான் எதுவும் பண்ண போகிறதில்ல, அப்படியே தான் விட்ட போகிறேன். மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் சேனக்கிழங்கு எரிசேரி நைட்டே வந்து ப்ரெஷர் குக்கில் வச்சுட்டேன், டிலே குக் போட்டு. ஸோ அதை வந்து பண்ணேன். இது ஒரு நாகர்கோயில் ஐட்டம். எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு ரீசன்ட் பிளட் ஒர்க்கில் டாக்டர் சொல்லிட்டாங்க. அதனால ரொம்ப எண்ணெய் இல்லாமல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வெண்டைக்காயும் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா பேக்கில் வச்சு இந்த மாதிரி பண்ணிட்டேன். ஸோ லைட்டாக எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து கருவேப்பிலை தாளிச்சிட்டு வெண்டைக்காயோட உப்பு அண்ட் பெப்பர் போட்டு இது பண்ணி வச்சுட்டேன். டக்குன்னு குயிக்காகவும் முடிஞ்சிருச்சு. சேனக்கிழங்குலையும் நிறைய எண்ணெய் ஊற்றி செய்கிற மாதிரி ரெசிபிலாம் செட்டிநாடு பக்கம் செய்வோம். பட் அதை அவாய்ட் பண்ணிட்டு இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணி வச்சிருக்கேன். இன்னும் ஆனால் டிஃபன் வேலையே முடியல. யாருமே இந்த பேன் கேக் சாப்பிட மாட்டேன்ட்டாங்க. அதனால சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சு சப்பாத்தி போட்டேன். சும்மா சப்பாத்தி போட்டு சுற்றி அந்த பேன் கேக் மாவெல்லாம் ஊற்றி பார்த்தேன். சின்னவன் சாப்பிட்ற மாதிரி தெரியல. சரி உனக்கு வந்து டைகர் பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னேன். அதானா கிட்டத்தட்ட மிக்கி மவுஸ் மாதிரி வந்துருச்சு. ஆனால் டைகரா மாத்திரலாம் அப்படின்னு சொன்னேன். பெரிய சப்பாத்தியா ஒன்று போட்டுட்டு சின்ன சப்பாத்தி சின்ன சர்க்கிளா ரெண்டு போட்டு காது மாதிரி வச்சுட்டு இந்த brown colour chocolate pan cake பேட்டரை வந்து ஊத்திட்டேன். மேல கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சேன். அது ரொம்ப கன்றாவி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் திருப்பி போட்டா அது இன்னும் மெஸ்ஸி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு திரும்ப அவனுக்காக ஒன்று நீட்டா ஊத்துனேன். பட் ஆனா ரெண்டுத்தையுமே அவன் சாப்பிடவே இல்லை. பெரியவன் தான் சாப்பிட்டான். ஏன்னா இன்னும் கசக்குது, எனக்கு வேண்டாம். அவனுக்கு சாக்லேட் ஃபிளேவர் ஜென்ரலாவே பிடிக்காது. ஸோ இன்னும் கசப்பா தான் இருக்கு, எனக்கு வேண்டவே வேண்டான்ட்டான். எனக்கு ஓகேவா தான் இருந்தது. சாக்லேட்டோட லைட் கசப்பு தெரிஞ்சது. பட் not bad, சாப்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சின்ன வந்து எனக்கு ஏலியன் சப்பாத்தி வேணும், நானே போட்டுக்கிறேன்னா அவன் தேய்ச்சிருக்கான் பாருங்க. இதை பிளேட்ல இருந்தே எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அதை கத்தியை வச்சு கட் பண்றான். கிட்டத்தட்ட ரெக்டாங்கிள் மாதிரி தான் கட் பண்ணியிருக்கான். இதுல என்ன ஏலியன்னு எனக்கு தெரியல. இது வந்து திருவோடு மாதிரி தான் எனக்கு இருக்குது. இது வந்து அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா கடிச்சிட்டு கடிச்சிட்டு இப்போ ஏலியன் மாதிரி ஆயிடுச்சா, இப்போ கொரில்லா மாதிரி ஆயிடுச்சான்னு என்னமோ கேட்டுட்டு இருந்தான். இத்தனையோண்டு சப்பாத்தி சாப்பிட்றதுக்கு எனக்கு எவ்வளோ வேலை வைக்கிறான் பாருங்க. இந்த கடையை முடிச்சு விட்டுட்டு கார்டனிங் ஒர்க்கு கொஞ்சம் இருந்தது. வருஷா வருஷம் என்னன்னு தெரியல, இந்த மண்ணு மட்டும் எப்படியோ கம்மியாயிருது. ஒரு தொட்டியில உள்ள மண்ணை எடுத்து ஸ்பிளிட் பண்ணி மற்றதுக்கெல்லாம் போட்டாதான் கரெக்டா இருக்கிற மாதிரி இருக்கு. இவனுங்க கீழே கொட்டி விட்டுருவானுங்களா என்ன பண்ணுவானுங்கன்னே தெரியல. மண்ணு மட்டும் கம்மியாயிட்டே போகுது. வெந்தயக்கீரை தாங்க டக்குன்னு வரும். தக்காளி போடுவேன். தக்காளி ஆனால் சீசன் முடியறதுக்குள்ள வந்துச்சுன்னா நம்ம லக்கு, வரலன்னா வரல அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரி வெந்தயத்தை ஃபர்ஸ்ட் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டியில கொஞ்சம் மண்ணும் போட்டுட்டு அது மேலே வெந்தயத்தை போட்டு அது மேலே மண்ணை போட்டு திரும்ப தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இது வந்து ஒரு கொடி மாதிரி வந்துச்சு. இது என்ன செடினே தெரியல, இப்போ காஞ்சும் போயிடுச்சு. ஸோ அதை பிச்சு போட்டுட்டு ரொம்ப நாளாக இந்த சின்ன பாட்டில் இந்த ஸ்பைடர் பிளான்ட் இருக்கு, அதையும் மாற்றி இந்த இடத்துல வச்சுட்டேன். இந்த தொட்டியில வச்சு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். வெந்தயம் வந்து எப்படியும் எங்களுக்கு வெந்தயக்கீரை பத்தாது, எவ்வளோதான் இருந்தாலும் கீரை வந்து பத்தவே பத்தாது. அதனால இன்னொரு தொட்டிலையும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் மண் போட்டு திரும்ப வெந்தயம் போட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அந்த மண் எடுத்துட்டு இருக்கும்போது பார்த்தா அதில் இஞ்சி வச்சிருந்திருக்கேன் போல இருக்கு. இஞ்சி மஞ்சள் பொங்கல் முடிஞ்சிட்டு வச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுல தண்ணி ஊத்தாம விட்டுட்டாங்க, வெறும் மண்ணுன்னு நினைச்சிட்டு. அதனால அதுல கஷ்டப்பட்டு வந்திருக்கு. அதையும் நான் இப்ப மண்ணை எடுக்கிறேன்னு சொல்லி புடுங்கி விட்டுட்டேன். ஸ்டில் திரும்ப வச்சு மண்ணு போட்டு தண்ணி ஊற்றி வைக்க போறேன். இனிமேல் எல்லார்கிட்டையும் இன்ஃபார்ம் பண்ணி வைக்கணும், ஊத்துனா எல்லாத்துலேயும் தண்ணி ஊற்றுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதுவும் வருதான்னு பார்க்கலாம். நம்ம இன்னும் டைம் இருக்கு ஜான்வரி வரைக்கும் அடுத்த பொங்கலுக்கு யூஸ் பண்ண. இது வைக்கும் போது எப்பயும் கொஞ்சம் கொஞ்சம் மண்ணு கொட்டும். ஈவன் அதை கூட நான் வந்து கூட்டி திரும்ப அந்த தொட்டிக்குள்ளே தான் போடுவேன், குப்பையில போட மாட்டேன். ஆனால் மண்ணு மட்டும் எப்படி குறையுதுன்னே தெரியவே இல்லைங்க. இதை முடிச்சுட்டு மத்தியானம் லைட்டாக சாப்பிட்டுட்டு ஈவினிங் வந்து ஃப்ரெண்டு வீட்டில் சத்யநாராயணா பூஜைக்கு கூப்பிட்டுருந்தாங்க.
கிளைமேட் செம்மையாக மாறிடுச்சுங்க. ஸ்ப்ரிங் கம்ப்ளீட்டாக வந்துருச்சு. ஒரு மாதிரி கிளைமேட் வந்து ஆன் அண்ட் ஆஃபாக தான் இருக்குது இந்த தடவை. ஒரு நாள் நல்ல வெயில் இருக்குது, ஒரு நாள் ரொம்ப குளிராக இருக்குது, அப்படி மாற்றி மாற்றி தான் இருந்துகிட்ருக்கு. பட் இந்த எல்லோ கலர் பூ இருக்குது பாருங்க, அது ஊர் ஃபுல்லாக வந்துருச்சுன்னா ஸ்ப்ரிங் ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். எவ்ரி இயர் இதை பார்த்ததும் ச்சே எப்படி இருக்குல்ல அப்படின்னு தோணுங்க. எவ்ரி இயர் இதே டைலாக் தான் சொல்லுவேன். அந்த வின்டர் முடிஞ்சு அந்த க்ரீன்ஸை பார்க்கும்போது அந்த ஃபீலே தனிதாங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த கிராஸ் எல்லாம் கட் பண்ணும்போது இந்த எல்லோ பூ போயிடும். சம் இடத்துல கிராஸ் கட் பண்ணாமல் அப்படியே விட்டுருந்தாங்கன்னா அந்த இடத்துல மட்டும் இந்த எல்லோ கலர் பூ தான் அந்த காத்தாடின்னு சொல்லுவாங்கல்ல, ஊதி விட்டா போகும்ல டேண்டலியன், அந்த மாதிரி ஆகும். அது சில பேருக்கு அலர்ஜிக்காக இருக்கும். ஸோ வீட்டுக்கிட்ட இருக்கிறதெல்லாம் மோஸ்ட்லி கிராஸ் கட் பண்ணும்போது கட் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. அதோட மக்கள் எல்லாரும் வெளியில வந்து ஜே ஜேன்னு இருப்பாங்க. வின்டர்ல எல்லாரும் உள்ள இருக்கணும்ல, அப்படியே அதெல்லாம் வெண்ட் பண்ற மாதிரி டக்குன்னு எல்லாரும் வெளியில வந்து ஃபுல் சம்மரையும் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுவாங்க. இங்கே அவங்க வீட்டுக்கு நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் சொன்ன டயத்துலேருந்து லேட்டாக தான் வந்தோம். பட் ஸ்டில் கரெக்டாக பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல இருக்கு. வந்து உட்காந்துட்டோம். யூஸ்வலாக இந்த சத்யநாராயண பூஜைக்கு வந்து கேசரியில ஸ்வீட் செய்யணுமா, அது போக நம்மளால என்னெல்லாம் முடியுமோ அதெல்லாம் செஞ்சு சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்றேன். இந்த ஃப்ரெண்டு பாத்தீங்கன்னா நான், விஜய், இந்த ஃப்ரெண்ட், அவங்க ரெண்டு பேருமே வந்து எல்லாருமே ஒரே கிளாஸ், நாங்க எல்லாருமே காலேஜ் மேட்ஸ். இந்த பூஜையில வந்து ஒரு 5 ஸ்டோரி சொல்லுவாங்களாம், அதுதான் ரொம்ப மெயின் சொல்றாங்க. பேசிக்கலி அந்த பூஜை எப்படி பண்ணணும், யாரெல்லாம் பண்ண மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் இதெல்லாம் தான் சொல்றாங்க. சொல்லிட்டு பூ கொடுத்து எல்லாரையும் போட சொல்லி தீபம் காமிச்சு பால் பிரசாதம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சிருந்தாங்க. வெரைட்டி ரைஸ் தான் பண்ணியிருந்தாங்க அவங்க. நான் வந்து சுண்டல் பண்ணி எடுத்துட்டு வந்திருந்தேன். ஊர்ல இருக்கும்போது கோயிலில் இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி டயத்துலாம் பக்கத்தில் உள்ள கோயிலில் சுண்டல் பண்ணி கொடுப்பேன். இங்கே ஆனால் மோஸ்ட் ஆஃப் the கோயிலில் வந்து அவுட் சைட் ஃபுட் not அலௌடுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதனால இந்த மாதிரி யார் வீட்டில் பூஜை பண்ணாலும் எப்படியும் அவங்க ஸ்வீட் பண்ணிடுவாங்க. ஸோ சுண்டல் தான் எனக்கு பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்கும். அதனால நானே வாலண்டியராக கேட்டு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். இந்த வெரைட்டி ரைஸ் பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ், புளியோதரை, வெந்தயம் அண்ட் பெப்பர் போட்டு ஒரு ரைஸ் பண்ணியிருந்தாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது ஆக்சுவலி. சிறுதானியத்தில் ஒரு தயிர் சாதம் பண்ணியிருந்தாங்க. பிரியாணி, வெஜ் பிரியாணி வந்து வெளியில வாங்கிட்டு சப்பாத்தி அண்ட் பன்னீர் கிரேவி இருந்தது. சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. நைட் ஆயிடுச்சு ஆக்சுவலி. ஆனால் இங்கே இருட்டாது, அதனால உங்களுக்கு தெரியாது. நாளைக்கு வேற பசங்களுக்கு ஸ்கூல் இருக்கு, அதனால சீக்கிரமே கிளம்பிட்டோம். ஓகேங்க, நான் கிளம்புறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.